அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. இன்று காண இருப்பது பால தெய்வங்கள் பற்றியது. பால தெய்வங்கள் நவக்கிரகங்களின் குரு பகவானை பிரதிபலிக்கக்கூடியவை. பாலதிரிபுரசுந்தரி, பாலாம்பிகை, பாலமுருகன், பாலகணபதி, குருவாயூரப்பன், இது போன்ற பால தெய்வங்களை சொல்லக்கூடியவரும் குரு பகவான் தான். ஒரு பெரிய மரத்திற்கு, அது என்ன மரமாகவும் இருக்கலாம், வேப்ப மரமாக இருக்கலாம், அரச மரமாக இருக்கலாம், அந்த மரத்திற்கு சீலை கட்டி வணங்கக்கூடியது, அதுவும் குரு சம்பந்தப்பட்ட கோவில்தான். ஆக இவையெல்லாம் பால தெய்வங்கள் என்று சொல்வோம். பிள்ளைகள் பிறந்ததும், குழந்தைகள் பிறந்த பிறகு குப்புற விழுவார்கள். குப்புற விழுந்து அண்ணாந்து பார்ப்பார்கள். அதை எல்லார் வீட்டிலும் புகைப்படம் எடுத்து மாட்டி அழகுக்கு வைத்துக்கொள்வோம். அது வைத்துக்கொள்வது நம் மனதிற்கு என்ன தோன்றும்? குப்புற விழுந்துட்டான், அதை நாம் புகைப்படமாக எடுத்து வைத்திருக்கிறோம், அவ்வளவுதான் தெரியும். அந்த குப்புற விழுந்த புகைப்படம், குழந்தை குப்புற விழுகிறது என்றால் அது ஒரு ஆசனம், பாலாசனம் என்று சொல்வார்கள். குழந்தைகள் அதுவாகவே ஆசனங்கள் செய்யும், பாலாசனம் என்று சொல்வார்கள். அந்த ஆசனம் செய்யும்போது மூளை விருத்தியாகும், மூளை வளர்ச்சியை தூண்டும், மூளை பலம் அதிகமாகும். குரு பகவான் தான் மூளையை குறிக்கும். குப்புற விழுவார்கள். அந்த புகைப்படத்தை எடுத்துக்கொள்வது கூட ஒரு நல்ல விஷயம்தான். குரு என்றால் வளர்ச்சியை குறிக்கும். அதுபோன்று குப்புற விழுந்த புகைப்படத்தை எடுத்து மாட்டி வைப்பதும் நல்லதுவே. அது ஒரு பரிகாரம்தான். அந்த குழந்தை வளர வளர அந்த குடும்பத்திற்கு பொருளாதாரம், தனவரவு அதிகரிக்கும். இது உண்மை. ஆதிகாலத்தில் இருந்து கவனித்து வந்திருக்கிறேன். அதை நீங்களும் ஒரு முறை கவனியுங்கள், புரியும். அது ஏதாவது ஒரு வகையில் தனம் சார்ந்த, பொருள் சார்ந்த, பணம் சார்ந்த, வேலை சார்ந்த, இடமாற்றம் சார்ந்த, பயணங்கள் சார்ந்த ஒரு நல்ல விஷயத்தை தான் சொல்லியிருக்கும். அப்போ பாலாசனம் செய்தால் மூளை விருத்தியாகும். அதைத்தான் குழந்தைகள் இயற்கையாகவே செய்வார்கள். அதை நாம் புகைப்படம் எடுத்து மாட்டிக்கொள்வது நல்லது. குரு அப்போதிருந்தே நுழைகிறார் நம் குடும்பத்திற்குள். குரு தான் தனகாரகன். குழந்தை வளர வளர வளர்ச்சியாயிட்டான் தகப்பன் என்று பெயர் பெற வேண்டும்.
அதுபோல் பாலகணபதி, தவழும் விநாயகர், இதையெல்லாம் வேலூரில் ஜலகண்டேஸ்வரர் கோவிலில் ஒரு விநாயகர் உண்டு, பால விநாயகர் என்று சொல்வார்கள். மண்டபத்தில் உள்ளது, திருமண மண்டபத்தில், வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோவிலில். அந்த தவழும் விநாயகரை பார்த்தாலும் நல்லதுதான். பணம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது தகவல் தெரியும், குழந்தை சார்ந்த விஷயங்களும் ஏதாவது ஒரு தகவல் தெரியும். இது ஒரு சின்ன பரிகாரம், சிறு ஆய்வு பரிகாரம். முயன்றால் கவனித்து பார்க்கவும் முயற்சி செய்தும் பார்க்கலாம். என் குழந்தைக்கு குப்புற விழுங்கும் போது புகைப்படம் எடுக்கவில்லையே என்று கவலை கொள்ள வேண்டாம். நன்றி.